சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ரூபாய் 70 கோடி மதிப்பிலான மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் கைதானவர்களுக்கும் சர்வதேச போதைப் பொருள் கும்பலுக்கும் தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன், இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணையில் வேறு என்னென்ன விஷயங்கள் தெரிய வந்திருக்கிறது, முழு விவரங்கள் என்ன?
செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல சுமார் 7 கிலோ மெத்தப்பட்டமைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்தனர். குறிப்பாக இந்த வழக்கு தொடர்பாக மொத்தம் 3 நபர்களை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில இந்த பறிமுதல் செய்யப்பட்ட 7 கிலோ மெத்தப்பட்டமைன் போதைப் பொருளின் மதிப்பு சர்வதேச அளவுல 70 கோடி ரூபாய் வரை உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இவர்கள் தொடர்ச்சியாக இந்த செங்குன்றம் பகுதியில ஒரு குடோனை அமைத்து அங்கே பதுக்கி வைத்து அதன் பின்பாக ராமநாதபுரம் கொண்டு சென்று அங்கிருந்து படகு மூலமாக இலங்கைக்கு கடத்துவதையும் போலீசார் விசாரணையில கண்டுபிடித்தனர். குறிப்பாக இதுல கைது செய்யப்பட்ட இப்ராஹிம் என்பவர் திமுக நிர்வாகியாக இருந்ததும் தற்போது அவர் இந்த செயலில் ஈடுபட்டதால அவர் கட்சியில் பொறுப்பில் இருந்து அவரை நீக்கம் செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்ட 3 பேரிடம் மத்திய போதைப்பொருள் தடுப்பிரிவு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டதுல இதுல பல்வேறு தகவல்களானது வெளியாகியுள்ளது. அதாவது சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இருப்பதையும் மத்திய போதைப்பொருள் தடுப்பிரிவு அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருந்தனர். மேலும் அந்த கைதானவர்களிடம் இருந்து பெறப்பட்ட தொலைபேசி எண்கள் மற்றும் வங்கி பரிவர்த்தனை மூலமாக இந்த தொடர்பு இருப்பதை மத்திய போதைப்பொருள் தடுப்பிரிவு அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். குறிப்பாக இந்த கைதான ராமபுரத்தை சேர்ந்த இந்த பைசூல் ரஹ்மான் என்பவர் தான் போதைப் பொருட்களை எடுத்து செல்லும் நபராகவும், குறிப்பாக சையத் இப்ராஹிம் மற்றும் சென்னையை சேர்ந்த மன்சூர் ஆகியோர் தான் இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்டதும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக மணிப்பூர்ல இருந்து இந்த போதைப் பொருள் கடத்தி வரப்பட்டு செங்குன்றம் பகுதியில குடோன்ல மறைத்து வைத்து அதன் பின்பாக மன்சூர் மூலமாக போதைப் பொருளை ரயில் மற்றும் பேருந்து மூலமாக ராமநாதபுரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து இலங்கைக்கு கடத்தி செல்லும் பணியில இவர்கள் ஈடுபட்டதும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இதே போல சுமார் 60 கோடி மதிப்பிலான 2 முறை கன்சைன்மெண்ட்ல இவர்கள் இலங்கைக்கு இந்த போதைப் பொருளை கடத்தியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் இவர்கள் மணிப்பூர்ல எவரிடமிருந்து இந்த போதைப் பொருட்கள் வாங்குகின்றன, குறிப்பாக மிக விலை உயர்ந்த போதைப் பொருள் என்பதால் யாரிடமிருந்து இது பெறப்படுகிறது, இலங்கையில் யாரிடம் இவர்கள் சப்ளை செய்கின்றார், அதன் மூலமாக சேர்த்த சொத்துக்கள் மற்றும் சம்பாதித்த பணம் எவ்வளவு என்பது தொடர்பாகவும் போலீசார் வந்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் இந்த குடோன்ல இருந்து 7 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதால் இது வந்து போதைப் பொருள் கடத்தலில் பயன்படுத்திய பணமா என்பது என்ற கோணங்கள்ல தற்போது மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.